கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. உதவி ஆட்சியர் வினோத்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வேளாண்மைத்துறை அதிகாரிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் தோவாளை ஒன்றியத்திற்குட்பட்ட விவசாயிகள் கோரிக்கை மனு அளித்தனர். திடல், கடுக்கரை, பூதப்பாண்டி, தாடிக்காரன் கோணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள காடுகளிலிருந்து யானைகள், சிறுத்தை, புலிகள், கரடிகள் அடிக்கடி காடுகளிலிருந்து வெளியேறி கிராமங்களில் புகுந்து நெல், வாழை, தென்னை உள்ளிட்ட விவசாய பயிர்களை சேதப்படுத்தி வருவதாலும் சில இடங்களில் யானை தாக்கி பலர் உயிரிழந்து உள்ளனர். பல பேர் காட்டு விலங்குகள் தாக்கி கண் உள்ளிட்ட உடல் உறுப்புகளை இழந்துள்ளனர். எனவே காடுகளிலிருந்து காட்டு விலங்குகள் ஊருக்குள் புகுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற மனுக்கள் பலமுறை கொடுத்தும் அரசு தரப்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை ஒன்றியத்திற்குட்பட்ட திடல் மற்றும் கடுக்கரை பகுதிகளில் வனத்துறையிலிருந்து அந்த வனப்பகுதியிலிருந்து யானைகள் கூட்டம் கூட்டமாக வந்து விவசாய நிலங்கள், பயிர்கள் மற்றும் வாழை மற்றும் தென்னைகளை அழித்து செல்கின்றன. இந்த யானை கூட்டங்கள் அந்த ஊருக்குள்ளும் விவசாய நிலத்தின் வருவதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் அச்சத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக கடந்த ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பாக கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அதை பார்வையிட்டு உடனடியாக அதை மாண்புமிகு முதலமைச்சரிடம் கோரிக்கை மனுவாக அளித்துள்ளார்கள். ஆனால் இன்று வரை தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். அந்த காளிகேசம், அது அருகாமையில் உள்ள காளிகேசம் பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக சிறுத்தை மற்றும் புலி மற்றும் யானை இவைகளால் விலங்குகளால் மனிதர்களை கண்ணை கடித்து கொண்டும் மற்றும் கை கால்கள் இழந்தும் உயிர் பலி ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்ற சூழ்நிலை இந்த திடல் கடுக்கரை பகுதியில் வர வாய்ப்பிருக்கிறது. பல கோரிக்கைகள் மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வந்து விவசாயிகள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து கடந்த முறை கொடுத்த மனுவிற்கு இன்று பதில் கோர இருக்கிறோம். இன்றும் மனு அளிக்க உள்ளோம். உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தோவாளை ஒன்றிய விவசாயிகள் சார்பாக இந்த மேலிடத்துக்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த யானைகள் கூட்டம் கூட்டமாக வரும் ஒரு பாலம் இருக்கிறது. அந்த பாலத்திற்கு முறையான அனுமதி வாங்காமல் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பாலத்தை அப்புறப்படுத்தினாலே போதும், இந்த யானை கூட்டம் வந்து விவசாய நிலங்களையோ ஊருக்குள்ளேயோ புகுந்து வராது. உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்து இடத்தை பார்வையிட்டு அந்த பாலத்தை அப்புறப்படுத்தி விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை பாதுகாத்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பல முறை பல மனுக்கள் கொடுத்தும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு அளிக்க உள்ளோம்.